எல்லோருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நாம் சந்திரனுடைய காரகத்துவத்தை பற்றி பார்க்கலாம். பொதுவாக ஜாதகத்தில் ஒரு ஜாதகர் என்ன ராசி, என்ன அவரோட ஜென்ம நட்சத்திரம் அப்படின்னு முடிவு பண்ணுறது எந்த கிரகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சந்திரன் தான். அவருடைய ஜாதகத்தில் சந்திரன் எந்த ராசியில் இருக்காரோ, சந்திரன் என்ன நட்சத்திரத்தில் இருக்காரோ அதுதான் அவருடைய ராசி நட்சத்திரம். கடக ராசியில் சந்திரன் ஆட்சியாகவும், ரிஷப ராசியில் உச்சமாகவும், விருச்சக ராசியில் நீச்சமாகவும் சந்திரன் இருக்குது. ஒரு ஜாதகத்தில் சந்திரன் பார்த்திங்கன்னா வளர்ப்பிறை தேய்பிறை அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு ஃபார்மில் இருக்குது. இதில் வளர்ப்பிறைன்றது பாசிட்டிவான சந்திரன், தேய்பிறைன்றது நெகட்டிவான சந்திரன். இப்போது சந்திரனுடைய பொதுவான காரகத்துவங்களை பார்க்கலாம். ஒருவருடைய ஜாதகத்தில் சந்திரன்ன்றது அவருடைய தாயார், மனநிலை, முக அழகு, மனமகிழ்ச்சி, சங்கீதம், சாஸ்திரம், மனமகிழ்ச்சி, அன்பு, கருணை, பெண்கள் வழியில் மேன்மை தேடுதல், இது போன்ற விஷயங்களை குறிக்குது.